தமிழ் சினிமால இன்னைக்கு தளபதினா அது ஒரு உச்ச நட்சத்திரம், கோடிக்கணக்கான ரசிகர்களின் கொண்டாட்டம். ஆனா இதே விஜய் ஒரு காலத்துல இந்த பையனெல்லாம் ஹீரோவான்னு பயங்கரமா கிண்டல் செய்யப்பட்டாருன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் வருஷம் வெற்றி படத்துல ஒரு சின்ன பையனா வந்தப்பதான். ஆனா ஹீரோவா அறிமுகமானப்போ அவரை ஏத்துக்க பலரும் தயங்குனாங்க. இவர் ஹீரோ மெட்டீரியலே இல்லைன்னு சொன்னவங்களுக்கு மத்தியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஆறாம் வருஷம் வெளியான பூவே உனக்காக படம் ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையா அமைஞ்சது. அந்த ஒரு பிளாக் பஸ்டர் வெற்றி விஜயே ஒரு ரொமான்டிக் ஹீரோவா எல்லா வீட்லயும் கொண்டு சேர்த்துச்சு. அந்த லவ்வர் பாய் இமேஜ் நல்லா போயிட்டு இருந்தாலும் விஜய் அங்கேயே நிக்கல. திருமலை அப்புறம் கில்லின்னு அடுத்தடுத்து ஆக்ஷன் அவதாரம் எடுத்தாரு. அங்கிருந்து தான் தமிழ் சினிமால மாஸ் அப்படிங்கிற வார்த்தைக்கு புது அர்த்தம் கொடுத்தாரு. அன்று தொடங்கிய அந்த வெற்றி பயணம்தான் இன்று அவரை தளபதியாக சிம்மாசனத்தில் அமர வைத்திருக்கிறது. தன்னை கேலி செஞ்ச அதே வாயால கைத்தட்ட வச்சதுதான் விஜயோட உண்மையான வெற்றி. தோல்விகளை பார்த்து பயப்படாம அத ஒரு பாடமா ஏத்துக்கிட்டு முயற்சி செஞ்சா யாரு வேணாலும் ஜெயிக்கலாம் என்பதற்கு விஜயின் வாழ்க்கை ஒரு சிறந்த உதாரணம். விஜயோட இந்த அசுர வளர்ச்சி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு பிடிச்ச தளபதி படம் எதுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு விஜய் அவங்கள பிடிக்கும் என்னால் மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.